ஹாய் மக்களே, கடை கிளம்பியாச்சு. கடைக்கு போகலாமா? வெயிட்டிங் ஷெட் வரைக்கும் ஒரு வண்டி கிடச்சிச்சு, வண்டியில் ஏறி வந்துட்டேன். இன்றைக்கி நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மேகமூட்டமாக இருக்கா, மழை வருமோன்னு எனக்கு தோணுது. கிளைமேட் வந்து அப்படி தாங்க இருக்குது. அங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கா, இங்கே கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. நடந்து நடந்து மந்தி ஸ்பாட்டை தாண்டி வந்துட்டேன். கொஞ்சம் வேகமாக வந்தேன்னா இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்க. அதனால் சனிக்கிழமை வேறையா, லேட் ஆனதுனால வேகமாக நடந்து வந்தேன். இந்த இடத்துல எப்போதுமே அமைதியாக இருக்கும். நான் 4-5 வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன். ஒரு சிலர் வந்து கேட்டிருப்பீங்க, அக்கா அந்த காட்டு பாதையில் நடந்து போகிறீங்க, எங்களுக்கு பார்க்குறக்கே ரொம்ப பயமாக இருக்குது, மிருகங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க பார்த்தீங்களா? நான் கூட சொல்லியிருப்பேன், மிருகங்களை பார்த்து கூட எனக்கு பயம் கிடையாது, ஒரு சில மனுஷங்களை பார்த்து தான் பயம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்த்தீங்களா? பயம்லாம் இல்லைங்க. காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி இந்த ரோடு வந்து பிஸியாக தாங்க இருக்கும். எல்லாம் ஸ்கூலுக்கு போவாங்க, இந்த வழியாக வேலைக்கு போவாங்க. அப்போது கொஞ்சம் வண்டி அதிகமாக போகும் வரும். அதுக்கடுத்து கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருக்காது. வந்தாச்சு, இன்னும் ஒரு 2 வளவு தான். நாளைக்கு வந்து வளர்பிறை சஷ்டிங்க. நான் எப்படி சஷ்டி விரதத்தை கடைப்பிடிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசி பிரம்ம தீபமும் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காலையில் ஒரு கிளாஸ் டீ குடிப்பேன். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட மாட்டேங்க. இட்லி தோசை ஏதாவது பண்ணுனா 2 இட்லி சாப்பிடுவேன், ஒரு தோசை சாப்பிடுவேன். மத்தியானம் ஒன்றும் சாப்பிட மாட்டேன். சாயங்காலமாக வந்து ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே வந்து சில சமயம் நான் வர லேட் ஆயிடுச்சுன்னா வீட்டில் சமைச்சிருவாங்க. வந்து தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணுவேன். இப்படி தான் நான் சஷ்டி விரதம் இருப்பேன். இந்த மாதிரி நம்ம வந்து சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். நான் கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு மேலே இந்த வளர்பிறை சஷ்டியை கடைப்பிடிச்சிட்ருக்கேன். அதனால முருகர் வந்து என் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை பண்ணுறாங்க. ஸோ இப்போ டேம் கிட்ட வந்துட்டேன், போயிட்டு கடையை ஓப்பன் பண்ணலாம். Thank you.